ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to our channel.
ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to our channel. This is Shan and Pavi and
Kutty Kutty
yes, அவங்களோட அப்டேட் தான் இது. நிறைய கொஸ்டின்
தலை வலிக்குது. இப்போ குழந்தை பிறந்ததுல இருந்து தலையில பேன் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு.
இல்லை, அவனை பற்றி நீங்கள் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. ஏன் அவனும் ரிவீல் பண்ணல, அப்புறம் எதுக்காக ரிவீல் பண்ணல, அப்புறம் வேற அது இல்லாமல் அப்புறம் வேற என்ன கேட்டாங்களே?
எப்போ ரிவீல் பண்ணுவீங்க அப்படின்னு. வேற வந்து தம்பியோட பேர் என்னன்னே பாதி பேருக்கு தெரியல.
எஸ், ரொம்ப கஷ்டமாக போச்சு.
எல்லாருமே வந்து பேர் என்ன பேர் என்னன்னு கேட்டே இருக்கீங்க.
இல்லை, நாங்களுமே ஒழுங்காக ரிவீல் பண்ணல அதை. அதுதான் விஷயம்.
அதனால இந்த வீடியோல ஃபுல்லா வந்து நீங்க இதை பத்தி தான் பார்க்க போறீங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இந்த குட்டியும் நம்ம கூடவே இந்த வீடியோல வர போறாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள
போகலாம். மறக்காத, ஐயோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காத வாங்க போலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எஸ்,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
சரி, ஓகே.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருக்கும் first of all thank you so much.
ம்
ஏன்னா வந்து இப்போ வரைக்குமே என்னோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன், நல்லா இருக்கேன், நார்மல் ஆயிட்டேன். ஸோ இதை ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். அப்புறம் வந்து குட்டியோட பேர் என்னன்னு கேட்டிருக்கீங்க. உங்க எல்லாரையும் வந்து ரொம்ப லாஸ்ட்டாக வேணும்னே சொல்ற மாதிரிலாம் இல்லை. குட்டியோட பேர் வந்து என்னன்னு நம்ம ஹீரோஸை சொல்லுவாங்க.
Krithik Mayon.
Krithik, KRITHIK
S, THK.
MAYON, Krithik Mayon, இதுதான் வந்து பேரு. இனிஷியல் பார்த்தீங்கன்னா வந்து இனிஷியலாக வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் ரெண்டு பேரோடதும் சேர்த்து வைக்கலாம்னு நினைச்சோம். அப்புறம் வேணாம், குட்டிக்கு வந்து பேர் சொல்லும்போது கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேரும் வந்து
ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு ஆல்ரெடி பேர் வந்து டபுள் நேமாக இருக்கிறதுனால இனிஷியல் டபுளாக வச்சா இன்னும் கொஞ்சம் ரொம்ப பெருசாக தெரியும். இதில் வேற வந்து வந்து கிருத்திக் மயோன் சண்முகம் வேற வரும். அதில் வரும்போது ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால
அதனால ரொம்ப பெருசா இருக்கும்னு சொல்லிட்டு வேணான்ட்டு ஒரே இனிஷியல் போதும், இவங்களதே வச்சு தொலைலான்னு சொல்லி விட்டாச்சு.
ஆக்சுவலாக என்னன்னா இனிஷியல் வந்து அம்மாதும் அப்பாவும் சேர்த்து ரெண்டு பேருமே வைக்கலாம், இல்லை அம்மாது கூட வைக்கலாம். ஆனால் நான் அவங்ககிட்ட கேட்டேன், உன் இனிஷியல் வச்சுக்கிறியா அப்படின்னு. இல்லை இல்லை வேணாம் வேணாம் என் இனிஷியல் அப்படின்னு.
இல்ல நம்மளுக்கு தெரியும், நம்ம சப்போஸ் வச்சாலுமே வெளியில எங்கன்னா போனா இனிஷியல் ஃபர்ஸ்ட் இனிஷியல் என்னன்னா அவங்களாவே டிசைட் பண்ணிக்கிறது ஃபாதர் நேமோட தான் வரும் இனிஷியல்னு சொல்லிட்டு.
பட் ஏன் நம்ம அதை மாற்றணும்
ஓ, நீ அப்படி வரியா?
அப்படின்னு நான் கேட்டேன்.
அதனால சரி நான் தான் வேணாம்னு சொல்லிட்டேன். மோஸ்டா எல்லாருமே வந்து ஃபாதர்ஸ் நேம் தான் வந்து அவங்களாவே ப்ரெடிக்ட் பண்ணி வைக்கிறது ஃபாதர்ஸ் நேம் தான் இருப்பாங்க. அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் சொன்னேன். அது என்ன ஃபியூச்சர்ல என்ன சர்டிஃபிகேட் எது பிளா பிளா அந்த மாதிரி எதுனா ஆயிடும்னு சொல்லிட்டு.
ஸோ அதனால
ஸோ அதான் பேர் வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருந்துச்சு. அதனால பேர் குசுறுது குசுறுது, அதனால சொல்லியாச்சு. செகண்ட் வந்து எப்போ ரிவீல் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ரிவீல் வந்து ஆக்சுவலாக பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, கண்டிப்பாக பண்ணலாம்.
நாங்கள் கொஞ்சம் நிறைய காரணங்களால் நாங்கள் ரிவீல் பண்ணாமல் இருக்கோம் இப்போதைக்கு. நாங்கள் சீக்கிரமே ரிவீல் பண்ணுறோம். இன்னும் ஆல்மோஸ்ட் 3 மந்த் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு சீக்கிரம் பண்ணிடலாம்.
இதையும் கேட்டாங்க எத்தனை மாசம் ஆகுது அப்படின்னு. 3 மந்த்ஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், 3 மந்த்ஸ் ஆயிடுச்சு.
ஆல்மோஸ்ட் அவன் நவம்பர் 1 பிறந்தான்.
ஒரு 6 மேலே ஆகட்டும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணுறோம்.
ஸோ இது வந்துட்டு என்னது,
மார்ச் ஏப்ரல்லாம் பண்ணிடலாம் குட்டியோட ஃபோட்டோ.
எஸ், பவியோட பர்த்டே ஃபிக்ஸ் பண்ணிங்க ஏப்ரல் 20.
ஓ ஆஹா, பரவாயில்ல, என் பிறந்தநாள் ஞாபகம் இருக்கு.
அப்போ தான் வந்துட்டு அப்போ வந்து ரிவீல் பண்ணிடலாம்.
சரி, என் பிறந்தநாள் அப்போ வந்து ரிவீல் பண்ணலாம் குட்டியோடத.
சூப்பராக இருக்கும். அவனோட ஒரு ஒரு ஃபோட்டோ ஷூட்டும் அவன் வந்து ஸ்வாகாக ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து போஸ்ட் கொடுத்துருப்பான். செம்ம க்யூட்டாக இருக்கும். எங்களுக்கே கண்ணு பட்டுடுச்சு அந்த அளவுக்கு.
ஃபோட்டோ ஷூட்ஸ் வந்து பண்ணது பார்த்தீங்கன்னா எத்தனை டேஸில் பண்ணோம்னா 20 டேஸில், 20th டேல பண்ணோம்.
25, ஆமாம் 25 20.
21st ஆயிடுச்சு. ஆனால் 21st, 20, 21st அந்த மாதிரி தான். 21ன்னே கணக்கு வச்சுக்கோங்க. 21st அன்னைக்கு தான் நாங்கள் வந்து முடித்தோம்.
சூப்பராக இருந்துச்சு ஃபோட்டோ ஷூட்.
20 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோஸ் எல்லாமே நல்லா வந்துருச்சு. அதுவும் சீக்கிரமே நாங்கள் காட்டுறோம். வேற இன்னொன்று என்ன சொல்லணும், இது
அப்புறம் நாங்கள் அவனுக்கு வந்து பேஜ் ஓப்பன் பண்ண போகிறோம். அந்த பேஜ் வந்து நாங்கள் உங்களுக்கு இப்போ வேணால், நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவனையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
வேற என்ன இந்த கொஸ்டின்லாம் நீங்கள் கேட்டீங்க. ஆக்சுவலாக நாங்கள் இப்போ சும்மா உட்காந்து கதை பேசிட்டு இருந்தோம். நிறைய பேர் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ் பார்த்துட்டு சரி இது உடனே பண்ணிடலாம் அப்படின்னு தான் இப்போ இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம்.
ஜாலியாக. அப்புறம் ஏன் நிறைய வீடியோ பண்ண மாட்டீங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு இப்போ வந்து வெளியே போய் எங்கேயும் வீடியோஸ் பண்ண முடியல. ரீசன் அதுதான். வீட்லேயே பண்ணாலும் தம்பியை வச்சுட்டு பண்ண முடியாது. உடனே எல்லாரும் சொல்லிடுறாங்க, அவங்கள வச்சு கண்டென்ட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா, இதையே கண்டென்ட்டாக பண்ணுறீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க.
என் மேலே சாயிராங்க.
ஸோ கண்டென்ட்டுக்காக நாங்கள் வீடியோ பண்ணல, அதுக்காக தான் நாங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணல.
ரீல்ஸுமே இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸுமே எங்களுக்கு பண்ணுறதுக்கு டைமே கிடையாது.
எஸ், நாங்கள்
ஆக்சுவலாக நான் குட்டி அழுதுகிட்டே இருக்கான், நான் கரெக்டாக வீடியோ பண்ணும்போது தான் அழுவான். அதனால குட்டியும் கூடவே கூட்டு போயிடுறது. இப்போலாம் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் இங்கே சைடில் வீடியோ பண்ணுவோம். அதனால தம்பியும் கூட வச்சுட்டே தான் வீடியோ பண்ணுறோம். அதனால அதையுமே நிறைய பேர் வந்து உங்களுக்கு வந்து குழந்தை வந்துருச்சு, உங்களுக்கு இன்னும் ஆட்டம் அப்படின்னு.
ஸோ கமெண்ட்ஸில் கேட்குறீங்க,
இது வந்து சும்மா ஒரு ஜாலி என்டர்டைன்மெண்ட்காக தான் பண்ணுறோம். அதை மாதிரி தவிர்த்து வேற எதுவும் கிடையாது. யாரும் தப்பாக பேச வேண்டாம். ஸோ எஸ், இவ்வளோதான். எல்லாமே சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். வேற எதனா கொஸ்டின்ஸ் உங்களுக்கு தெரியணும்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, அடுத்த வீடியோ பண்ணிடலாம்.
கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் போட்டுக்கலாம்.
Okay, thank you so much.
Okay, and bye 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 bye. Krithik bye சொல்கிறேங்க.
Tata. கித்திக் தூங்கிட்டு இருக்கான்.
<laughs> டாட்டா.
டாட்டா.
அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுங்க.